வங்காள விரிகுடாவில் தென்கிழக்கு பகுதியில் தாழமுக்க பிரதேசம் ஒன்று இன்று உருவாகின்றது. இது தொடர்ந்து வருகின்ற இரண்டு நாட்களில் மேலும் தீவிரமடைந்து தாழமுக்கமாக வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் காணப்படும். இந்த தாழமுக்கமானது மேலும் தீவிரமடைவதுடன் இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்ததாக நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி மொஹமட் சாலிஹின் தெரிவித்தார். இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் கூறுகையில், மன்னார் தொடக்கம் காங்கேசன் துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடாக பொத்துவில் வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி அதிகரித்து வீசக்கூடும். ஆகையினால் குறிப்பிட்ட இக்கடல் பிராந்தியங்களுக்கு நாளை முதல் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் வளிந வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற வானிலை எதிர்வு கூறல்களை கவனித்துக் கொண்டு செயற்படுமாறு பொதுமக்கள் வேண்டிக் கொள்ளப்படுகின்றனர். வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது.